வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய இந்தியாவின் எழுச்சியை சில உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு குழுக்கள் விரும்பவில்லை. ஆளுநர் ஆர் என் ரவி குற்றச்சாட்டு. பட்டியலின பெண் ஊராட்சி மன்ற தலைவரை தேசிய கொடி ஏற்ற விடாமல் தடுப்பு. எஸ் சி எஸ் டி சட்டப்படி வழக்குகள் பதிவு செய்தும் கைது செய்யப்படவில்லை என குற்றச்சாட்டு. டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்தில் பிரதமர் மோடி, எகிப்து அதிபர் அப்தெல் பட்டா பங்கேற்பு. ஆளுநர் ஆர் என் ரவி அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பு. திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணிப்பு. நடப்பு நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தயாரிப்பு பணி இறுதிக்கட்டத்தை எட்டியது. அல்வா தயாரிக்கும் நிகழ்வில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்பு. ஈரோடு இடைத்தேர்தலுக்காக நூற்று பதினோரு பேர் கொண்ட தேர்தல் பணிக்குழுவை அறிவித்தது அதிமுக. சேலத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் இ பி எஸ் எட்டு மணி நேரம் ஆலோசனை. இன்று மீண்டும் ஆலோசனை நடைபெறும் என தகவல். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று விசாரணை. எழுநூற்று இருபது செல்போன் பரிமாற்றங்கள் சமர்ப்பிக்க வாய்ப்பு. வழக்கில் தொடர்புடைய நபர்கள் ஆஜராக இருப்பதாகவும் தகவல். பழனி முருகன் கோயிலில் இன்று காலை குடமுழுக்கு விழா. லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். நவீன டாங்கிகளை வழங்குவது யுக்ரைன் போரில் நேரடியாக ஈடுபடுவதற்கு சமம். மேற்கத்திய நாடுகளை எச்சரித்த ரஷ்யா. இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று தொடக்கம். முதலாவது போட்டி ராஞ்சியில் இன்று இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். புதிய இந்தியாவின் எழுச்சியை சில உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு குழுக்கள் விரும்பவில்லை என தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். அவர் ஆற்றிய குடியரசு தின உரையில் அந்த குழுக்கள் இந்தியாவின் அமைதி மற்றும் வளர்ச்சியை சீர்குலைக்க முயற்சித்து வருவதாக கூறியுள்ளார். பி எஃப் ஐ எனும் பயங்கரவாத அமைப்பு இந்திய அரசியலமைப்பின் ஸ்திரத்தன்மையை குலைக்க வெளிநாடுகளிடமிருந்து நிதியை பெற்று ஒற்றுமையை குலைப்பதற்காக நியமிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இத்தகைய குழுக்கள் தமிழ்நாட்டில் இருப்பது துரதிருஷ்டவசமானது என்றும் ஆளுநர் ரவி குறிப்பிட்டிருக்கிறார். கோவையில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவம் சர்வதேச பயங்கரவாத கும்பலுடன் இந்த அமைப்பு தொடர்பு வைத்திருப்பதை உறுதிப்படுத்துவதாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேசிய கொடியை ஏற்றவிடாமல் சிலர் தடுத்ததாக பட்டியலின பெண் ஊராட்சி மன்ற தலைவர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். திருப்புட்குழி ஊராட்சி மன்ற தலைவரான பட்டியலினத்தைச் சேர்ந்த சுகுணா தேவேந்திரன் அங்குள்ள நடுநிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிக்கு கொடியேற்ற சென்றுள்ளார். அவரை பாலச்சந்தர், செல்வம் ஆகியோர் கொடியேற்ற விடாமல் தடுத்து தரக்குறைவாக பேசி திருப்பி அனுப்பியதாக கூறப்படுகிறது.
ஏற்கனவே ஒருமுறை தரக்குறைவாக பேசியதால் அவர்கள் மீது சுகுணா தேவேந்திரன் பாலுச்செட்டி சத்திரத்தில் புகார் கொடுத்துள்ளார். எஸ் சி எஸ் டி சட்டப்படி அவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்தும் கைது செய்யப்படவில்லை. இந்நிலையில் மீண்டும் அவர்கள் மீது சுகுணா தேவேந்திரன் புகார் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசமைப்பு சட்டத்தை காட்டிலும் நாடாளுமன்றமே மேலானது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பேசியிருப்பது கண்டனத்துக்குரியது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் கூறியுள்ளார். திருத்துறைப்பூண்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை கூறினார். தமிழர்களை தாக்கும் வடமாநிலத்தவரை ஆதரிக்க ஒரு கூட்டம் உள்ளது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கூறியுள்ளார். தமிழன் தாக்கப்படுவதை வேடிக்கை பார்க்க பலர் இருப்பதாக அவர் கண்டனம் தெரிவித்தார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது. எழுநூற்று இருபது செல்போன் தகவல் பரிமாற்றங்களில் உள்ள உண்மைத்தன்மை அறிக்கையை நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் தாக்கல் செய்ய வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் பதினோரு பேர் குற்றவாளிகளாக கருதப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளியான கனகராஜ் வாகன விபத்தில் உயிரிழந்தார். தொடர்ந்து ஜயான், வாளையார் மனோஜ், சதீஷன், ஜம்சீர் அலி, ஜித்தின் டாய், திபு, மனோஜ் சாமி, உதயகுமார், சந்தோஷ் ஜமி, பிஜின்குட்டி உள்ளிட்ட பத்து பேர் கைது செய்யப்பட்டு தற்போது அனைவரும் ஜாமீனில் உள்ளனர். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. அரசு தரப்பில் எழுநூற்று இருபது செல்போன் தகவல் பரிமாற்றங்களில் உண்மைத்தன்மை அறியும் விசாரணை அறிக்கையை சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கில் முக்கிய நபர்களான பத்து பேரும் ஆஜராக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் நூறு நபர்களுக்கு ஒரு நபர் எனும் விகிதத்தில் திமுக தேர்தல் பணிக்குழுவினர் பணியாற்றி வருவதாக அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பாக வில்லரசம்பட்டியில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற அதிமுக தேர்தல் பணிக்குழு கூட்டம் எட்டு மணி நேரத்திற்கு பின்பு நிறைவடைந்தது. நேற்று காலை சரியாக பத்து முப்பது மணி அளவில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டம் தொடங்கியது. இந்த கூட்டத்தில் ஈரோடு பகுதி கழக செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய செயலாளர்கள், ஈரோடு மாவட்ட அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என பதினைந்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கூட்டணி கட்சியான தமாக நிர்வாகிகளும் பங்கேற்றனர். அதில் பாஜக கூட்டணியில் இருந்தால் இஸ்லாமிய வாக்குகளை பெற முடியாமல் போகுமோ, பாஜகவில் இல்லாமல் தேர்தலை சந்தித்தால் பிளஸ் என்ன மைனஸ் என்ன என்று ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இரட்டை இலை சின்னம் கிடைக்காமல் போனால் என்ன யுக்தியை கையாளுவது என்றும் இ பி எஸ் விவாதித்ததாக தெரிகிறது. பெண் வேட்பாளரை நிறுத்தலாமா அல்லது முன்னாள் எம் எல் ஏ தென்னரசுவை நிறுத்தலாமா என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஈரோடு அதிமுகவில் கோஷ்டி மோதல்கள் அதிகமாக இருப்பதால் எடப்பாடி பழனிசாமி தொகுதியிலேயே தங்கி தேர்தல் பணிகள் செய்ய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனிடையே இன்றும் அதிமுகவினர் கூடி ஆலோசனைக் கூட்டம் நடத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுக பாமக தலைவர்கள் சுயநலத்திற்காக தங்களது இயக்கத்தை அடமானம் வைக்கும் நிலையில் இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் சுதந்திரமாக முடிவெடுக்க வேண்டுமெனவும் வலியுறுத்தியுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் தேநீர் விருந்து அளித்து கௌரவித்தார். இந்த விருந்தில் பிரதமர் நரேந்திர மோடி, எகிப்து அதிபர் அப்துல் ஃபட்டா அல் சிசி, குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ஜெய்சங்கர், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட முக்கிய அரசியல் தலைவர்கள் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியின் அழைப்பை ஏற்று சென்னை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற தேநீர் விருந்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றார். அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி, உதயநிதி ஸ்டாலின், ஐ பெரியசாமி கலந்து கொண்டனர். ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்த முதலமைச்சரை ஆளுநர் ரவி வரவேற்று அழைத்து வந்தார். இந்த தேநீர் விருந்தில் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் சேவூர் ராமச்சந்திரன் மற்றும் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் பங்கேற்றனர். ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் தேநீர் விருந்தில் பங்கேற்கவில்லை. காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை, மனிதநேய மக்கள் உள்ளிட்ட திமுகவின் கூட்டணி கட்சியினர் ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணித்துள்ளனர். பாஜக சார்பில் அக்கட்சியின் தலைவர் அண்ணாமலை மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வழங்கிய தேநீர் விருந்தில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமைச் செயலாளர், மாவட்ட ஆட்சியர், டிஜிபி உள்ளிட்ட அரசு உயரதிகாரிகளும் முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த தேநீர் விருந்தை திமுக மற்றும் காங்கிரஸ் எம் எல் ஏக்கள் புறக்கணித்துள்ளனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அரசியலமைப்பு சட்ட மீறலை தெலுங்கானா அரசு செய்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். மதுராந்தகம் அருகே திருமண நிகழ்ச்சிக்கு சென்றபோது வேன் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் மூன்று சிறுவர்கள் உயிரிழந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த படூர் கிராமத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கு சென்னையில் வெள்ளிக்கிழமை திருமணம் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக பெண் வீட்டார் ஏற்பாடு செய்திருந்த மினி வேனில் சுமார் இருபத்தைந்து பேர் சென்னை வந்தனர். திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் மதுராந்தகத்தை அடுத்த கருங்குழி அருகே சென்று கொண்டிருந்த போது டயர் வெடித்ததில் மினி வேன் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் ஒரு சிறுமி, இரண்டு சிறுவர்கள் என மூன்று பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த இரண்டு பேர் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். மற்றவர்கள் மதுராந்தகம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தடை செய்யப்பட்ட பிபிசி ஆவணப்படத்தை கேரளாவில் காங்கிரஸ் கட்சி திரையிட்டது. கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு நிகழ்ந்த குஜராத் கலவரத்தோடு அப்போது முதல்வராக இருந்த நரேந்திர மோடியை தொடர்பு படுத்தி பிபிசி ஆவணப்படத்தை தயாரித்துள்ளது. இந்த ஆவணப்படத்தை டுவிட்டர் மற்றும் யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் வெளியிட மத்திய அரசு தடை விதித்துள்ளது. ஆவணப்படம் தொடர்பான லிங்குகளுடன் பகிரப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்வீட்டுகளை நீக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டது. இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ள காங்கிரஸ் அந்த ஆவணப்படத்தை கேரளாவில் மக்களுக்கு திரையிட்டு காட்டியுள்ளது. திருவனந்தபுரத்தில் உள்ள சங்குமுகம் கடற்கரையில் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆவணப்படம் திரையிடப்பட்டது.
பழனி தண்டாயுதபாணி கோயில் கும்பாபிஷேக விழா பதினாறு ஆண்டுகளுக்கு பின்பு இன்று நடைபெறுகிறது. கும்பாபிஷேக நிகழ்வை நேரில் காண ஆறாயிரம் பேருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் சுமார் எண்பது சதவீத சிறுமிகளுக்கு கல்வி மறுக்கப்பட்டுள்ளதாக யுனெஸ்கோ தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானில் பெண்கள் கல்வி கற்பதற்காக விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்க வேண்டும் என்று அந்நாட்டின் ஆட்சியாளர்களான தலிபான்களை ஐநா சபை வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டரஸ் பேசுகையில், கல்வி பயில கொடுமைப்படுத்தும் அனைத்து பாரபட்சமான சட்டங்களையும் நடைமுறைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் இது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டுக்கான சர்வதேச கல்வி நாளின் கருப்பொருள் கல்விக்கு முன்னுரிமை கொடுங்கள் என்பதே ஆகும் எனவும் தெரிவித்துள்ளார். நவீன டாங்கிகளை வழங்குவது யுக்ரைன் போரில் நேரடியாக ஈடுபடுவதற்கு சமம் என்றும் மேற்கத்திய நாடுகளை ரஷ்யா எச்சரித்துள்ளது. ரஷ்யாவின் தாக்குதலை சமாளித்து பதிலடி கொடுக்கும் வகையில் யுக்ரைனுக்கு நவீன டாங்கிகள் மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகளை வழங்குவதற்கு மேற்கத்திய நாடுகள் முடிவு செய்துள்ளன. யுக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்ப ஜெர்மனி மற்றும் அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கு ரஷ்யா கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. நவீன டாங்கிகள் வழங்கும் மேற்கத்திய நாடுகளின் முடிவானது அவர்கள் இந்த போரில் நேரடியாக பங்கேற்பதற்காகவே அர்த்தம் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. இதனிடையே டாங்கிகள் உட்பட பல்வேறு வகையான ஆயுதங்களை அனுப்புவது எந்த விதத்திலும் மோதலில் ஈடுபடுவதாக ஆகாது என்று ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் தொடர்ந்து கூறி வருகின்றன. இந்தியா நியூசிலாந்து அணிகள் இடையிலான டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று தொடங்குகிறது. இரு அணிகள் மோதும் முதல் டி டுவெண்டி போட்டி ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் இன்று இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாத நிலையில் ஹர்திக் பாண்டியா தலைமையிலான இந்திய அணி இன்று களமிறங்குகிறது. உள்ளூர் போட்டியில் அசத்திய பிருத்வி ஷாவிற்கு வாய்ப்பு கிடைத்துள்ள நிலையில் காயம் காரணமாக ருதுராஜ் கெய்க்வாட் விலகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதிய இந்தியாவின் எழுச்சியை சில உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு குழுக்கள் விரும்பவில்லை. ஆளுநர் ஆர் என் ரவி குற்றச்சாட்டு. பட்டியலின பெண் ஊராட்சி மன்ற தலைவரை தேசிய கொடி ஏற்ற விடாமல் தடுப்பு. எஸ் சி எஸ் டி சட்டப்படி வழக்குகள் பதிவு செய்தும் கைது செய்யப்படவில்லை என குற்றச்சாட்டு. டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடந்த தேநீர் விருந்தில் பிரதமர் மோடி, எகிப்து அதிபர் அப்தெல் பட்டா பங்கேற்பு. ஆளுநர் ஆர் என் ரவி அளித்த தேநீர் விருந்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்பு. திமுக கூட்டணி கட்சிகள் புறக்கணிப்பு. நடப்பு நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தயாரிப்பு பணி இறுதிக்கட்டத்தை எட்டியது. அல்வா தயாரிக்கும் நிகழ்வில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கேற்பு. ஈரோடு இடைத்தேர்தலுக்காக நூற்று பதினோரு பேர் கொண்ட தேர்தல் பணிக்குழுவை அறிவித்தது அதிமுக. சேலத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் இ பி எஸ் எட்டு மணி நேரம் ஆலோசனை. இன்று மீண்டும் ஆலோசனை நடைபெறும் என தகவல்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று விசாரணை. எழுநூற்று இருபது செல்போன் பரிமாற்றங்கள் சமர்ப்பிக்க வாய்ப்பு. வழக்கில் தொடர்புடைய நபர்கள் ஆஜராக இருப்பதாகவும் தகவல். பழனி முருகன் கோயிலில் இன்று காலை குடமுழுக்கு விழா. லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். நவீன டாங்கிகளை வழங்குவது யுக்ரைன் போரில் நேரடியாக ஈடுபடுவதற்கு சமம். மேற்கத்திய நாடுகளை எச்சரித்த ரஷ்யா. இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் இன்று தொடக்கம். முதலாவது போட்டி ராஞ்சியில் இன்று இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.